சக மனிதன் மீது நடத்தப்படும் ஆணவ படுகொலையை நம்ம என்ன சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுனே தெரியல. அந்த குடும்பம் படுற வேதனை வந்து சாதாரண வேதனை கிடையாது, ரண வேதனை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அதாவது இப்போ எல்லா ஜாதியிலும் தமிழகத்தில் உள்ள எல்லா ஜாதிகள்லையுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதிகமாக ஓங்கி நிற்கிது. என்னென்னா, நான் வந்து பெரிய ஆளுப்பா, நான் வந்து வீரத்தில் பெரிய ஆளுப்பா, நாங்கள் வந்து அடிதடியில் பெரிய ஆள், அருவாவில் பெரிய ஆள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறையா ஜாதியில் ஓங்கி போன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதில் தான் நம்ம நேராக நிற்க விட்டு என்ன சடனாக எடுத்து அருவா எடுத்து வெட்டுற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. என்ன அதில் எனக்கு தெரிஞ்சு அந்த தப்பை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏன்டா அந்த தப்பை பண்ணோங்கிறத அளவுக்கு யோசிக்க வச்சிரும் இந்த மாதிரியான தவறுகள். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, நீ தப்பு பண்ணது உலகமே தெரிஞ்சு போச்சு. என்னைக்காவது நாள் அதுக்கான தண்டனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன ஒரு வாழ்க்கைங்கிறது ஒரு 20 வருஷமோ 30 வருஷமோ, அது 20 வருஷம் 30 வருஷம் சட்டுன்னு முடிஞ்சு போயிடும். அது இருக்கிறப்ப நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாமே. ஏன் இப்படி ஒரு படுகொலை, எதுக்கு இப்படி ஒரு வேதனைன்னு எனக்கு புரியலை. நான் இது வந்து என்ன ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா ஜாதிகள்லையுமே நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன். ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை நான் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம பேசிக்கவே மாட்டேங்கிறோம். இன்றைக்கி அந்த ஒரு ஜாதி இருக்குன்னா அந்த ஜாதிக்குள்ளே ஒரு ஜாதி கட்சி தலைவர், ஒரு எம்எல்ஏ அப்படின்னு எல்லாருமே அது ஒரு ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்கும். அவங்க யாருமே ஸ்டேஜ் ஏறி என்னுடைய இதில் உள்ளவங்க நிறையா பேர் வந்து யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நான் நிறையா சென்டர்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். விளையாட்டுத்துறையில் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் போய் விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு தளங்களை ஓப்பன் பண்ணியிருக்கோம். விளையாட்டு சம்மந்தமாக நிறைய முயற்சிகள் செய்ய வச்சுருக்கேன். விவசாயத்தில் நாங்கள் தான்ப்பா, எங்களை அடிச்சுக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி விண்வெளிக்கு போகிற அளவுக்கு இன்றைக்கி நிறையா இப்போ ஆர்வமான படிப்பில் நிறைய பேர் படிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் நான் ஃபேமஸாக இருக்காங்கப்பா, எங்கள் ஊர் எல்லா நாடுகள்லையுமே இருக்காங்கப்பா அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க ஸ்டேஜ் ஏறி பேசுகிறாங்களா? அப்படி பேசுனா சந்தோஷப்படுறேன். அப்படி நம்ம பேசி பழகுனா மட்டும்தான் நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் மாறும். நம்ம எப்போ பார்த்தாலும் ஸ்டேஜ் ஏறி நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் பெருசுன்னு பேசுகிற வேர்டுகள் பின்னாடி ஒரு சில சின்ன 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 இந்த மாதிரியான விஷயங்கள் ஒழியுது. அது நிறையா பேருக்கு வாழ்க்கையை வந்து என்னன்னே தெரியாமல் போய் ஏதாவது பண்ணிவிட்டு ஆபத்தாக முடிஞ்சிருது. தயவு செஞ்சு அறிவு சார்ந்த விஷயங்களை மக்களை கொண்டு போங்க. முதல்ல தமிழனுங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒருங்கிணைச்சு வாங்க. அதுதான் வாழ்க்கைக்கு நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கு நல்லது. நம்ம தமிழன்னு ஒருங்கிணைக்காமல் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பிரிஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வரலாறுகள் கண்டிப்பாக அழிக்கப்படும். நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு எல்லா ஜாதி கட்சியினருக்கு பின்னாடி, எல்லா ஜாதிக்கு பின்னாடி ஏதோ ஒரு வரலாறு இருக்கும். வரலாறு இல்லாமல் இல்லை. ஏதோ ஒரு சுதந்திர போராட்டத்துக்கோ இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்களோ ஏதோ ஒரு விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி அதை பற்றிலாம் நம்ம யாராவது பேச முடியுதா? ஒரு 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 யாரோ ஒருத்தர் ஒரு மன்னர் இந்த மாதிரி வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம பேசினா கூட நீ இந்த ஜாதி கட்சிப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறோம். இப்போ எங்கேயுமே பேச முடியல, சொல்ல முடியல, பெருமைப்பட முடியல, வரலாறுகளை நம்ம சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு இவங்களாம் இப்படி இருப்பாங்க, இவங்களாம் இப்படி இருப்பாங்க, இவங்களாம் இப்படி இருப்பாங்கிற மாதிரி நம்ம எல்லார் மனசுலையுமே ஒரு விதைகளை வந்து ஒரு மோசமான விதைகளை சுற்றிக்கிட்டே இருக்காங்க, சுற்ற வச்சுக்கிட்டே இருக்காங்க. சினிமா அதுக்கு மேலே இந்த படம் வந்துச்சுன்னா இவர் தான் இந்த ஜாதி கட்சி தான்ப்பா, இந்த படம் வந்து இந்த ஜாதி கட்சி தான்ப்பா அப்படிங்கிற மாதிரியான படங்கள் வருது. ஏன் இந்த சென்சார் படம் இதெல்லாம் ஏன் சென்சார் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அது வந்து ஒற்றுமையை ஏற்படுத்திடுமா? அது இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் இடப்பட்ட காலத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ நிறைய சினிமாக்கள் வர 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 ரொம்ப பிரிவினை. இப்போ ஜாதி பார்த்து கொஞ்சம் லைட்டாக பார்த்து பழகுற அளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த ஒற்றுமை, இந்த மாதிரியான வேற்றுமை நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா தமிழனுங்கிறதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளோட தமிழன் நம்மளோட தமிழ் மொழி அப்படிங்கிறது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பழமொழி, 5000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாங்கின ஒரு லாங்குவேஜ். அதை ஈஸியாக ஓரங்கட்டிடுவாங்க. அடுத்து உள்ள என்ன லாங்குவேஜ் வரும்னு சொல்ல முடியாது. எல்லாமே அப்படி தான். நம்ம வந்து நமக்குள்ளே ஒரு பிரிவினை வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய வரலாறுகள் அத்தனையுமே அழிக்கப்பட்டு ஒரு புது வரலாறு ஒன்று எழுதி நம்மக்கிட்டே காட்டிடுவாங்க. இதான்ப்பா வரலாறு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வரலாறு கிடையாதுப்பா, நாங்கள் தான் இந்த பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒன்று எழுதி அங்கங்கே ஒட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கல்வெட்டெல்லாம் எழுதி கல்வெட்டில் ஒரு புதுசாக ஒரு கல்லை கொண்டாந்து நிப்பாட்டி இதான்ப்பா எங்களுடைய கல்வெட்டு, உங்களுடைய கல்வெட்டெல்லாம் கிடையாதுப்பான்னு சொல்லி என்ன வேணால் பண்ணிடுவாங்க. இதுதான் நடக்கும், வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நம்மளுடைய ஆணவம், நம்மளுடைய ஜாதி ரீதியான பிரிதல் எல்லாமே இதுக்கு தான் வழியே தவிர வேறு எதுக்கும் வழி கிடையாது. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான வழிகளும் கிடையவே கிடையாது. நம்மளுடைய முன்னேற்றங்கள் அத்தனையுமே தடைபடும். தயவு செஞ்சு இனிமேலாச்சும் நான் சொல்லி யார் திருந்த போகிறாங்க, என்னால் முடிஞ்சதை நான் சொல்ல வரேன். நான் நம்ம வெட்டுக்குத்து அப்படிங்கிறதான் தீர்வே கிடையாது. அது ஒரு தீர்வே கிடையாது. அதுக்கடுத்து நீ வெட்டினியா நான் வெட்டினேன், நீ வெட்டியா நான் வெட்டுறேன், இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு முடிவும் இருக்காது. தூண்டி விட்ட யாரோ ஒருத்தவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க, அவங்க ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஆனால் வெட்டி விட்டு நீங்கள் தான் அவஸ்தைப்படணும், வேறு யாரும் அவஸ்தைப்பட போகிறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை கொஞ்சமாச்சும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறத பார்ப்போம், அவ்வளோதான்.